ஆடா பாவிகளா, தலைவனும் சால்ட்டு குத்துன குத்துக்கு பதினெட்டு ஓவர்ல மேட்சை முடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில உட்காந்து தலைவன் இருக்காங்க. போன மேட்ச் என்னடா எல்எஸ்ஜி இருநூத்தி முப்பத்தஞ்சு ரன் அடிக்கிறான். இந்த மேட்ச் என்னடா எஸ்ஆர்ஹெச் இருநூத்தி முப்பத்தொன்னு அடிக்கிறான். இவனுங்களுக்கு இப்பதான் ஐபிஎல் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பானுங்க போல. எப்பவும் போல வெறியோட வந்து அபிஷேக் சர்மாவும் எட்டும் தப்பு டிப்பினாங்க, கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் நம்ம ஆளு இஷான் கிஷன் அடிக்க வேண்டிய மேட்ச் எல்லாம் நிறைய கட்டி போட்டாப்புல. இன்னைக்கு வந்து மாஞ்சி மாஞ்சி அடிச்சுன்னு இருக்காப்புல. சும்மாலாம் சொல்லக்கூடாது, தரமான இன்னிங்ஸ் ஆடினாப்புல. ஆனா எந்த பயனும் இல்ல. அப்புறம் கடைசியில கிளாஸ் அனிகேத்து ஒரு பொல பொலந்து எழுநூத்தி முப்பத்தொரு ரன்ல கொண்டு வந்து விட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்ல தலைவன் ஒரு மூட்ல வந்து பொழந்துட்டு இருந்தாப்புல. தலைவன் போனதுக்கு அப்புறம் சால்ட் ஆரம்பிச்சு ஒரு பேயாட்டம் ஆடினாப்புல. அதுக்கப்புறம் டிம் டேவிட் இருந்தா அவர் குத்து குத்தி இருப்பான், அவனுக்கும் இன்னைக்கு அடிபட்டு போடுச்சு. அப்புறம் என்ன, வழக்கம் போலதான் ததியினத்தும் தாம். உங்க கூட சேர்ந்த பாவத்துக்கு என் தலைவனையும் குருசாமி ஆக்கி விட்டுறாதீங்கடா அப்பா. அவ்வளவுதான், வீடியோ முடிஞ்சிருச்சே. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிட்டு போங்க.